அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நாம் முஸ்லிம்களாக இருக்கிறதே அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டுங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காகவே வாழ்ந்திருக்கிறாங்க, நமக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் பண்ணிக்கிட்டாங்க, தியாகம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு கைமாறா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனம் மகிழ்வடையும் விதமாக நாம் ரெண்டு அமல் செய்யணும். இந்த மாதத்தில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் ரெண்டு குறிப்பான ரெண்டு அமல் நம்ம செய்யணும். அந்த ரெண்டு அமல் செய்கிறது மூலமாக அல்லாஹ் நமக்கும் அதற்கான கூலிகளை மிகப்பெரிய அளவில் கொடுக்குறான். அப்படிப்பட்ட ரெண்டு அமலை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். முதலாவது அமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சொர்க்கத்திலேயே உயர்ந்த அந்தஸ்தான இடமான மகாமே மஹ்மூதாவை அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். சொர்க்கத்திலேயே உயர்ந்த இடமாக குறிப்பிடப்படுற மக்காமே மஹ்மூதாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குட்ரா அல்லாஹ் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசு ஷஃபாத், மறுமை நாளில் நம்ம நரகத்துக்கு போகாமல் நம்மளை சொர்க்கத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டிட்டு போகிறதுக்கு நிச்சயமாக பரிந்துரை செய்வாங்கன்னு பெரியோர்கள் நமக்கு சுட்டி காட்டுறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மக்காமே மஹ்மூதாவை சொர்க்கத்தில் குட்ரா அல்லாஹ் நம்ம துஆ செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது அமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஸலவாத்து சொல்கிறது. இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே அதிகமாக ஸலவாத்து சொல்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமல். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட நல்லடியார்களே, நானும் மலக்குமார்களுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஸலவாத்து சொல்கிறோம், அதனால் நீங்களும் ரசூலுல்லாஹ் மேலே ஸலவாத்து சொல்லுங்கன்னு அல்லாஹ் நமக்கு குர்ஆனுடைய வசனம் மூலமாக கட்டளை போட்டிருக்கிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரை எந்த இடத்துல கேட்டாலும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்டோம் அப்படின்னா ரசூலுல்லாஹ் மேலே ஸலவாத்து சொல்றது நம்ம ஒவ்வொரு முஸ்லீம் மேலேயும் கட்டாய கடமை, ஃபர்ல். அதை தான் அல்லாஹு தஆலா இங்கே வலியுறுத்தி சொல்லி காட்டுறான். இந்த ரபியுல் அவ்வல் மாத்திரம் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஸலவாத்து சொல்கிறதுக்கு, பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஸலவாத்து சொல்கிறதுக்கு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட முக்கியமான சிறப்பம்சங்களை, நன்மைகளை நமக்கு பெரியோர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதில் ஒரே ஒரு நன்மையை மட்டும், சிறப்பம்சத்தை மட்டும் நான் இங்கே சொல்லி முடிக்கிறேன் பாருங்கள்.
அதாவதுங்க, யார் ஒருத்தர் ஒரு முறை செலவாத்து சொல்கிறாரோ, எந்த ஒரு முஸ்லீம் ஒரு முறை செலவாத்து சொல்கிறாரோ, அல்லாஹு தாலா அவருக்கு இரு உலகத்திலும், ரெண்டு உலகத்திலையும் சிறப்பான வாழ்க்கையை கொடுக்குறான். இந்த உலகத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கை, கடன் இல்லாத, கஷ்டம் இல்லாத, கண்ணியமான ஒரு வாழ்க்கை. கணவர் சரியில்லை, மகன்கள் சரியில்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் பரக்கத்தில் வருமானம் இல்லை, சரியான வேலை வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல, எல்லா பிரச்சனைகளுக்குமே அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறந்த தீர்வு தான் இந்த செலவாத். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே செலவாத்து சொன்னோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம மேலே மகிழ்ச்சி அடைவாங்க. ரசூல்லா நம்ம மேலே மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னா அல்லாஹு தாலாவுடைய அன்பு நமக்கு ஏற்படும். அல்லாஹ் நம்ம மேலே அன்பு வச்சுட்டான் அப்படின்னா ஈருலகத்திலையுமே வெற்றி பெறுறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தானே. அல்லாஹ்வுடைய அன்பே நமக்கு கிடைச்சி போச்சுன்னா ஈருலக வெற்றிலாம் நமக்கு சாதாரணம் தான். மறுமை நாள கபருடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுறதுல இருந்து சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். கேள்வி கணக்குகள் அல்லாஹ் நமக்கு லேசாக்குவான். சொர்க்கத்திலேயே உயர்ந்த ஸ்தானத்தில் நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ரசூல்லா கூட சொர்க்கத்தில் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. செலவாத்து சொல்கிறதுனா எப்படி? செலவாத்துனா என்ன? செலவாத்திலே சிறந்த செலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கிற செலவாத் தரூதே இப்ராஹிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். நம்ம அத்தஹியாத் இருப்பில் அத்தஹியாத்துக்கு பின்னாடி ஓதுறோம் பார்த்தீங்களா, தரூதே ஷரீஃப் சலவாத். அந்த சலவாத்து தான் சலவாத்திலேயே சிறந்த செலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதனால் முடிஞ்சால் இந்த செலவாத்தை ஓதி பாருங்க. இல்லை இந்த செலவாத்தை நமக்கு மனப்பாடம் இல்லை, பாடம் இல்லை, ரொம்ப எளிமையாக ஓத விருப்பப்படுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ரொம்ப சாதாரணமாக ரொம்ப இலகுவாக ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செலவாத்தை ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். செலவாத்துக்கான பரிபூர்ண நன்மை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் தருவான். இந்த ரபியுல் அவல் மாதம் முழுக்க இன்ஷால்லா இந்த ரெண்டு அமலையும் மட்டும் தொடர்ச்சியாக செய்யுங்க இன்ஷால்லா. இந்த ரபியுல் அவல் மாதம் முடியறதுக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. வல்ல அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை, சிறந்த ஒரு வெற்றி இதன் மூலமாக தருவான். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரபியுல் அவல் மாதம் முழுக்க இன்ஷால்லா நம்முடைய சேனலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே நம்ம பதிவாக போட போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐயாமுல் ஜாஹிலியா காலம் எப்படி இருந்துச்சு, பிறப்பு வாழ்க்கை, வாலிபம், ரசூல்லாவுடைய நபித்துவம் எப்படி இருந்துச்சு, ரசூல்லாவுடைய அரசியல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ரசூல்லாவுடைய இறப்பு, இறப்புக்கு பின்னாடி எப்படி மதீனா வாழ்க்கை, மதீனா எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி A to Z ஒவ்வொரு வீடியோவாக இந்த ரபியுல் அவல் மாதம் முழுக்க பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த நம்முடைய வீடியோவை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.